ஹலோ நண்பர்களே, இது உங்கள் அபிமான Samsudeen Media வழங்கும் சம்சுதீன் கிச்சன் ஷோ. இன்னைக்கு நம்ம கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குமான ஒரு ரெசிபி தான் kovakkai குழம்பு. kovakkai குழம்பா, அது எப்படிங்க இருக்கும்? ரொம்பவே நல்லா இருக்கும். கோவக்காவை சமைக்க தெரியாமல் சமைச்சாதான் ருசியே இருக்காது. இப்படி சமைச்சு பாருங்க, ருசியே தனி. பாருங்க, கோவக்காவை கழுவி எடுத்து அதனுடைய தொலியை மட்டும்தான் வெட்டிக்கணும். தொலியை தவிர்த்து வேற எதுவும் நம்ம எடுக்கக்கூடாது. இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் உள்ளே இருக்கக்கூடிய விதை பகுதி. இந்த விதை பகுதி நமக்கு தேவையில்லை. இது ரொம்ப கசக்கக்கூடியது. அதனால வந்துட்டு இந்த விதையை வந்துட்டு விட்டுட்டு நம்ம தொலியை மட்டும் மேலே அப்படி சுரண்டி இப்படி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இப்படி பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இதெல்லாம் அப்படி கீழே போட்டுருங்க, இதுவே போதும். அதாவது காயோடைய மேலே கீழே மட்டும் லைட்டாக வந்துட்டு நறுக்கிக்கிறோம். இந்த பார்த்தீங்களா, நான் நறுக்கி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நறுக்கிக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய எல்லா தொலியையும் எடுத்து வச்சுக்கிறோம். அவ்வளவு தாங்க. இப்போ பாருங்கள், kovakkai நறுக்கியாச்சு, வெங்காயம் வச்சுருக்கோம், தக்காளி வச்சுருக்கோம், பல்லாரி வச்சுருக்கோம். தக்காளி பல்லாரி கொஞ்சம் அதிகமாக விடணுங்க. இப்போ சட்டியில் எண்ணெய் விடுறோம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னா கடுகு போடுவோம். என்னங்க கடுகு போடணுமா? ஆமாம், ருசியே வேறு லெவலில் இருக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். கோவக்காவை பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் போடுறோம். வெங்காயம் வந்துட்டு உள்ளி போடணுமா பல்லாரி போடணுமா கேட்டால் உள்ளியும் இந்த இடத்துல போடலாம். நான் பல்லாரி போடுறேன். பல்லாரி அதிகமாக பயன்படுத்தணுமா கேட்டால் பல்லாரி கொஞ்சம் நீரும் கூட சில பேருக்கு ஒத்துக்காது. உள்ளி ரொம்பவே நல்லது, உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது, குளுமையானது, ஏகப்பட்ட நல்ல பலன் கிடைக்கும். அதனால நீங்கள் உள்ளியே பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லதும் கூட. இப்போ பாருங்கள், பல்லாரி நல்லாவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிவப்பாகுது. பல்லாரியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா வந்துட்டு வெள்ளையாகி சிவப்பாகும் போதே தக்காளி எடுத்து போட்டுடணும். இப்போ போட்டாச்சு பார்த்தீங்களா. ஏன்னா அப்போனா தான் இந்த kovakkai குழம்புக்கு ருசி கொஞ்சம் கூடும். பொரிய விட்டு நல்லா கருக விட்டு வெங்காயத்தை அதுக்கப்புறம் நீங்கள் தக்காளியை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ருசி என்பது அந்த அளவுக்கு இருக்காது. இதே பதத்தில் செய்யுங்க, அதுவே போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி பல்லாரி எவ்வளோ பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ஒரு அளவு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு 1/4 கிலோ தான் எடுத்திருக்கிறேன் kovakkai. ஸோ அதனால் வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 கிராம் வெங்காயம், 150 கிராம் தக்காளி விட்டுருக்கேன். இவ்வளோ போடணுமா? ருசி அதுக்கேற்றாப்புல கிடைக்கும் இல்லையா, அதனால தான். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி போட்டதுக்கப்புறம் எப்போவும் போடக்கூடிய மஞ்சத்தூள், உப்பு, அதோடு சேர்த்து கொஞ்சம் குழம்பு மசாலா பொடி. நீங்கள் எப்போவும் மாதிரி சொல்கிறது தான், பச்சை மிளகாய் அதிகமாக போட்டு காரத்தை கூட்டிக்கங்க. அந்த இடத்துல நீங்கள் இந்த காரம் அதிகரிக்கக்கூடிய பொடியை கொஞ்சம் குறைச்சிக்கங்க, அவ்வளவுதான். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம், சரிங்களா. அப்படி வதக்கி விடுற பட்சத்தில் அடி பிடிக்காமல் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அவ்வளவுதான். இப்போ பாருங்கள், நம்ம நறுக்கி எடுத்த கோவக்காய் தொலியை போடணும். அதோடு சேர்த்து கொஞ்சம் வெங்காயமும் போடணும். இதுதான் டேஸ்டோடைய அடுத்தபடி. ஏற்கனவே நம்ம வெங்காயத்தை வந்துட்டு முருக விடாமல் வதக்கியிருக்கோம். அதோடு சேர்த்து வெங்காயத்தையும் கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு கோவக்காய் போடும்போது கொஞ்சம் பெரட்டி போடணும். அப்படி போட்டிங்க அப்படின்னா ருசி இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த பல்லாரி வெந்து நீங்கள் உணவில் நீங்கள் வந்துட்டு கோவக்காய் எடுக்கும்போது இந்த பல்லாரியையும் சேர்த்து சுவைக்கும் போது ருசியை தனியாக நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இந்த இடத்துல எந்த கரம் மசாலாவோ இல்லை வேறு எதுவோ சாம்பார் பொடியோ எதுவுமே போட தேவையில்லை, சரிங்களா? இதுவே போதுமானது. இப்படியே சமைங்க. இந்த ருசியே ரொம்ப அற்புதமாக இருக்கும். வீட்டில் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இது சுகருக்கெல்லாம் ரொம்ப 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 நல்லது. எத்தனை ரொம்ப சொல்கிறோனோ அதை விட பன்மடங்கு ரொம்ப நீங்களும் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. பாவக்காயில் மட்டும்தான் சுகருக்கான மருந்து இருக்குன்னு இல்லை, கோவக்காலையும் அதை விட அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா நம்ம வந்து கோவக்காய் ரொம்ப கசப்பாக இருக்குது, சமைக்க தெரியாமல் சமைச்சா ருசி உங்களுக்கு வராது. இப்போ கூட பாருங்க, லைட்டாக தண்ணீரை வந்துட்டு தெளித்து விட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு நல்லா வதக்கணும். அவ்வாறு வதக்கும் போது நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த தொளி வேகும். ஏன் வந்துட்டு தண்ணீரை விடுறோம் அப்படின்னா பெரட்டியே விட்டு சாப்பிடலாம். ஆனால் தொலியெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். தொலி பார்த்திங்கன்னா வேக கொஞ்சம் லேட் ஆகும், சரிங்களா? அது எல்லா தொலியும் தான். இதுவும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் வேக லேட் ஆகும். பச்சையாக தான் காய்கறி சாப்பிடணும். ஆனால் அதுக்காக ரொம்ப பச்சையாக திங்க முடியாது இல்லையா? இன்க்ளூடிங் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் கசப்பு தன்மை உடையதும் கூட. அதனால் கொஞ்சம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ருசியாக சாப்பிடணும் அப்படின்னா கொஞ்சம் வேக விட்டு தான் ஆகணும். நீங்கள் வேக விட்டு சாப்பிட்டு பாருங்கள், துளி அளவுக்கு கூட கசக்காது. அவ்வளவுதாங்க, ரெடி ஆயிடுச்சு. விசில் கூட நான் வைக்கலை, அற்புதமாக சட்டியிலே மசிச்சு எடுத்தாச்சு. வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க, எல்லாரும் சாப்பிடுவாங்க. கோவக்காவை அரிஞ்சதுக்கப்புறம் கழுவக்கூடாது. எந்த ஒரு காய்கறியும் அரிஞ்சதுக்கப்புறம் கழுவக்கூடாது. நீங்கள் கழுவிட்டு அரியுங்க. மற்றதெல்லாம் நான் செஞ்சது மாதிரியே செஞ்சு பார்த்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். Thank you.